உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து குட்டு வாங்கி கொண்டிருக்கிறது. இப்போ இது நேற்று நடந்தது.
ஆமா.
நேற்றைக்கு முன்தினம் அல்லது அதற்கு முன்தினம் வந்து செவிலியர்கள் பிரச்சனை உங்களுக்கு தெரியும். செவிலியர்கள் பிரச்சனையில வந்து தொகுப்பூதியம் வாங்கிக்கிட்டு பாவம் பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளத்தில் தொகுப்பூதியத்தில் செவிலியர்கள் வேலை செய்கிறாங்க. அதே வந்து பணி நிரந்தரம் செய்யப்பட்டவர்களுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். சென்னை உயர்நீதிமன்றம் ரெண்டு பேரும் ஒரே வேலையை தான் செய்கிறாங்க, அது ரொம்ப முக்கியமான பணியை செய்கிறாங்க, அவங்களோட பணி நிரந்தரமாக்கி ஒரே சம்பளம் கொடுக்கணும்னு உத்தரவு போடுது. அதை எதிர்த்து திராவிட மாடல் அரசு, சமூக நீதி காக்கக்கூடிய அரசு இருக்குல்ல, அது வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகுது.
உச்சநீதிமன்றத்தில்.
இது எப்பேற்பட்ட சமூக நீதி காக்கும் செயல் என்பதை திருவாளர் பொதுஜனத்தின் மனசாட்சிக்கு நாம் விட்டுவிடலாம். அங்கேயும் குட்டு வாங்கியிருக்காங்க, நல்லா குட்டி ஓங்கி குட்டி இருக்கு உச்சநீதிமன்றம்.
அப்படியா?
நீ ஆமா, நீங்க வந்து சுரண்டுறீங்க.
எந்த நியூஸ்லயும் வரலையே. எதுலயுமே
எதுலையும் வரல, அதை அதை அடுத்து பேசுவோம். வந்தது ஏதோ ஒன்று ரெண்டுல வந்தது, இது எதுலையுமே வரல, அது சிலதுல வந்தது. நீங்க வந்து சுரண்டுறீங்க, இப்படியே சொல்லியிருக்காங்க, சுரண்டல் அரசுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பணம் இல்லை பணம் இல்லைன்றீங்க, இலவசங்களை அள்ளி வீசுறீங்களே, அதுக்கு மட்டும் உங்களுக்கு எங்க பணம் வந்திருக்கு?
ஆமா.
நல்லா கவனிங்க கார்த்தி, இதை கேட்கறது உச்ச நீதிமன்றம். இதை வந்து யாரோ சமூக ஆர்வலர்களோ அல்லது இலவசங்களுக்கு எதிரானவர்களோ எதிர்கட்சிகளோ கேட்டால் அது வந்து காழ்ப்புணர்ச்சி.